DIVINE Maruthuvam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MD Siddha. வாத நோய்கள் நிறைய வகைகள் இருந்தாலும் நமக்கு ஒரு சிலருக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இந்த பக்கவாதம் அப்படின்னு சொல்ற நோய் இருக்கு. இது நம்ம stroke அப்படின்னு சொல்றோம். பொதுவாக இந்த stroke வருதுன்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். நமக்கு பேசிட்டே இருக்கும்போது வாய் குளறுறது, கை கால் வலி, கை கால் நடுக்கம் இருக்கிறது, நிறைய பேருக்கு ஒரு கான்சியஸ் இல்லாம இருக்கிறது, எந்த வேலை செய்யறோமோ அதுல ஒரு ஈடுபாடு இல்லாம, ஞாபக மருதி அதிகமா ஏற்படுறது, இந்த மாதிரியான கண்டிஷன் இருக்கும். ஃபேஸ்ல எந்த மாதிரியும் ஒரு எக்ஸ்பிரஷன் இல்லாத, ஏதாவது ஒரு பகுதி வந்து நமக்கு இழுத்துருக்கிற மாதிரியோ, இல்ல காதுல எப்பவுமே ஒரு சவுண்ட் வர மாதிரி இரைச்சல், காதுல வந்து ஒரு இரைச்சல் கேட்கறது, நடக்கும்போது நடையில் சில தடுமாற்றங்கள், படிக்கட்டு ஏற முடியல, எனக்கு வந்து டூ வீலர் ஓட்ட முடியல, இந்த மாதிரியான நிறைய கண்டிஷன் இருந்து அதுக்கப்புறம் ஒரு பக்கம் உடல்ல ஏதாவது ஒரு பக்கம் வந்து செயல் இருக்கிற மாதிரியான சில கண்டிஷன் இருக்கும். சிலருக்கு சைலண்ட் stroke அப்படின்னு சொல்றோம். அதாவது எந்த விதமான அறிகுறியுமே தெரியாம பக்கவாதம் ஏற்படுது. யாருக்கெல்லாம் பக்கவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னா, ரொம்ப நாளா எனக்கு வந்து பிபி இருக்கு, 5-6 வருடங்களுக்கு மேல இல்ல 10 வருடங்களாக பிளட் ப்ரெஷர் அதிகமா இருக்கு, அதற்கான மருந்துகள் எடுக்கிறன்றவங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. அதிகமா ஆல்கஹால், ஸ்மோக்கிங், ரொம்ப வந்து நம்ம டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறோம், மூட் ஸ்விங் ஆகுது, எப்பவுமே ஒரு டென்ஷனோடையும் ஒரு மைண்ட்ல வந்து ஒரு ஏதாவது பல சிந்தனைகள், ஓவர் திங்கிங் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ரெஸ்ட்லெஸ்ஸா இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அந்த stroke வர வாய்ப்புகள் இருக்கு. பக்கவாதத்துக்கு மிக சிறந்த தீர்வுகள், நிரந்தரமான தீர்வுகள் நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்கு. வாதத்தை குறைக்கக்கூடிய மருந்துகள் நம்ம கொடுக்கிறோம். இது ஃபர்ஸ்ட் நம்ம உடல்ல பேதி மருந்து கொடுத்துதான் இந்த வாத நோய்களை நம்ம கியூர் பண்றோம். பேதி மருந்துகள் இனிஷியலா நம்ம என்ன கொடுக்குறோம்னா, குப்பை மேனி இலை சாறு, குப்பை மேனி இலை சாறை விளக்கெண்ணெயோடு சேர்த்து காய்ச்சி இதை ஒவ்வொருத்தருக்கும் உடல் வன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் கிடைக்கக்கூடிய சித்தாதி எண்ணெயும் பேதிக்காக பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக எல்லாருமே இந்த பக்கவாதம் இருக்கக்கூடிய இல்ல வாத நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லாருமே என்ன பண்ணணும்னா, இதற்காக இருக்கக்கூடிய சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய தைல வகைகள், இந்த தைல வகைகளை ஜென்டலா நம்ம எல்லா பகுதிகளிலும் அப்ளை பண்ணணும். பிண்ட தைலம், வாத கேசரி தைலம், சிற்றாமுட்டி தைலம், சித்திரமூல வேர் தைலம், இந்த மாதிரி தைலங்களை நம்ம எக்ஸ்டர்னலா அப்ளை பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தைலங்களை அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம வந்து சூரிய ஒளியில எக்ஸ்போஸ் ஆகணும். ஒரு நாளைக்கு ஒரு 20ல இருந்து 30 நிமிடங்கள் இளம் சூரிய ஒளி கதிர்கள் நம்ம மேல படுற மாதிரி பக்கவாதம் இருக்கக்கூடியவங்க இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு நம்ம இருக்கணும். இதற்கு முக்கியமா நான் இன்னொரு எண்ணெய் சொல்றேன், அதை நம்ம வீடுகள்ல மிக எளிமையாக நம்ம செய்யலாம். இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, கடுகு எண்ணெய் தேவை, எருக்கு இலை தேவை, நல்லெண்ணெய், கொஞ்சமாக கெட்டி கற்பூரம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லெண்ணெயும் கடுகு எண்ணெயும் சம அளவு கலந்து நம்ம அடுப்புல வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். இது கூட எருக்கு இலைகள், எருக்கு இலைகளை எடுத்துட்டு வந்து இந்த எண்ணெயில போட்டு நல்லா பொரியணும். எண்ணெய் வந்து எண்ணெயில அந்த இலைகள் பொரிந்ததுக்கு அப்புறம் இலைகளை தனியா எடுத்துடணும். எடுத்துட்டு கொஞ்சமா நம்ம கிராம்பு இதுல போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் இளம் சூடா இருக்கும் போது அந்த கெட்டி கற்பூரம் கொஞ்சம் தூவி விட்டுட்டு இந்த தைலத்தை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுட்டு டெய்லி இது நம்ம அப்ளை பண்ணலாம். இந்த தைலம் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா, இந்த மாதிரி பக்கவாதம் இருக்கக்கூடியவங்க, தசைகளில் வீக்கம், வலி, மூட்டு வலி இருக்கு, ரொம்ப நாளா எனக்கு வந்து வாதத்தினால் மூட்டு வலியோ வீக்கமோ இருக்கு அப்படின்றவங்களுக்கும் இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். நிறைய பேருக்கு இது நான் சொல்லியிருக்கேன். இந்த தைலம் வீடுகள்லயே செஞ்சு நம்ம பயன்படுத்தும் போது அதிகமான பலன் நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி பக்கவாதம் இருக்கக்கூடியவங்க எந்தெந்த உணவுகளை நம்ம தவிர்க்கணும்னா, அதிகமான வாதத்தை உண்டாக்கக்கூடிய பொருட்கள், கிழங்கு வகைகள், புளித்த மாவினால் செய்யப்பட்ட உணவுகள், அதுக்கப்புறம் புளி உணவில் நிறைய சேர்க்கிறது, இது எல்லாம் நம்ம தவிர்க்கணும். உப்பு குறைத்து எண்ணெயை குறைத்து ஆரோக்கியமான உணவு அப்படின்னா சிறு தானிய வகைகள், கீரை வகைகள், நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் நிறைய எடுக்கணும். முக்கியமாக நமக்கு மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். நான் சொன்ன இந்த எண்ணெயோட குறிப்பு நிறைய பேர் யூஸ் பண்ணி நிறைய பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.